Hi guys, myv3 ads உறுப்பினர்களுக்கு நம்மளுடைய பாயிண்ட் ஆப்பில் நம்ம vv business வந்து நம்ம எப்படி ட்ரைனிங் கொடுத்து உங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரத்தை கட்டமைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் விரிவாக நம்ம பார்க்க போகிறோங்க. ஏன்னா இந்த myv3 ads சம்மந்தப்பட்ட கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வைரலாக போயிட்டுருக்குது. ஓகேங்களா? அதாவது பொருளாதார குற்றப்பிரிவிலேருந்து நேற்றைய தினம் ஒரு நியூஸ் வெளியிட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு பல பேர் வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுல புளி கரைச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க. என்னடா பண்ணுறது, எங்கள் சொல்கிறத கேட்டுட்டு நம்ம வந்து கேஸ் கொடுக்குறதா, அல்லது ஒரு சிலர் வந்து குரல் பதிவுகள், ஒரு சில யூடியூபர்ஸ் எங்கள் போலவே எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நீண்ட நாள் இழுத்துட்டு போகும், அது வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா இன்னும் கஷ்டம், நீங்கள் அலைய முடியுமா ஒவ்வொருக்கும் அப்படின்னு சொல்லி பல விதமான தகவல்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இதில் சிந்தித்து முடிவெடுக்கிறது நீங்கள் தான் அலையணும், பிடிக்கணும், ப்ளஸ் அதுக்கான செலவுகள் ஆகலாம். அதேமாரி இதை ஏற்று ஃபைட் பண்ணி எப்போ வின் பண்ணி நமக்கு வந்து காசு கிடைக்குங்கிறதுக்கான எந்த ஒரு கேரண்டியும் கிடையாது. அதேமாரி எடுத்தங்கவுத்தன்னு செய்யாமல் ஒரு வழக்கறிஞரை வச்சு அந்த கேஸோடைய நகர்வுகளை தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வாங்க. அது வரைக்கும் உங்களுடைய பொருளாதாரங்கிறது அவசியமான ஒன்று. ஏன்னா ஒரு பக்கம் இழந்துட்டீங்க, அது மீண்டு கம்பெனி வின் பண்ணி உங்களுக்கு தருமா, அல்லது கவர்மெண்ட்டு அதை ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கிற அமௌண்ட் எடுத்து உங்களுக்கு கம்பெனிக்கு எதிர்ப்பு தீர்ப்பு வரும்போது தருவாங்களா, இதெல்லாமே வந்து கவர்மெண்ட்டுடைய ரூலுக்கு கடைபிடிச்சி நீங்கள் வந்து அதுக்கான டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக சப்மிட் பண்ணி நீங்கள் தானா அந்த பயனாளி அப்படிங்கிறது உறுதி பண்ணாதான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் லாங் ப்ராசஸ், அதெல்லாம் கம்பெனியோட பாயிண்ட் ஆஃப் அண்ட் கவர்மெண்ட்டோட பாயிண்ட் ஆஃப்ல நான் உங்களை விட்டுறேன். இப்போ என்னால் என்னென்ன ஒரு ஹெல்ப் பண்ண முடியும், ஒரு யூடியூபராக, ஒரு நண்பராக, ஒரு பிஸ்னஸ் மேனாக நான் என்ன ஹெல்ப் பண்ண முடியும்? என்னடா பிஸ்னஸ் மேன் ஒன்றும் பெரிய அளவுக்கு சிறுதுளி பெருவெள்ளங்க. உங்கள் மூலியமாக நீங்கள் உங்கள் 1000 ரூபாய் உங்களை சம்பாதிக்க வைக்கிறேன், அதன் மூலியமாக எனக்கு 1 ரூபாய் கிடைக்கிது. ஓகேங்களா? அதாவது நான் டிஸ்ட்ரிபியூட்டர். ஓகேங்களா? நீங்கள் ரீடீலர். நான் டிஸ்ட்ரிபியூட்டருங்கும் போது நான் அதுக்கான அமௌண்ட் வந்து எங்களுக்கு கிடைக்கும். நான் உங்களுக்கு வந்து சேல் பண்ணுறதுக்கு நான் ஃப்ரீயாக தரேன். நீங்கள் சேல் பண்ணிவிட்டு அதோட லாபத்தை எடுத்துகிட்டு கொள்முதலை எனக்கு ரிட்டர்ன் அனுப்புறீங்க ஜிபே மூலியமாக. நல்ல பிஸ்னஸ் போகுதுன்னா நீங்கள் வந்து பல்காக நீங்கள் எடுக்கும்போது இன்னும் உங்களுக்கு நல்ல கமிஷன்ஸ் கிடைக்கும். இது என்கிட்ட தான் எடுக்கணும் இல்லை, டேரெக்டாக ஒவ்வொரு ப்ராடக்டோடைய அந்த லேபிளில் எங்களுடைய கம்பெனியோட அட்ரஸ் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக கம்பெனிகிட்ட வாங்கலாம். நானும் டேரெக்டாக கம்பெனிகிட்ட தான் வாங்குறேன், பல்காக எடுக்கிறேன். ஓகேங்களா? 100 பீஸ் 50 பீஸ்னு பல்காக எடுக்கும்போது எங்களுக்கு வந்து இத்தனை பர்சன்டேஜ் வந்து கமிஷன்ஸ் கிடைக்கும். அதை தான் உங்களுக்கு நம்ம வந்து விற்று தரத்துக்கு அதில் ஒரு பர்சன்டேஜ் நம்ம தராங்க. அதனால் நான் டிஸ்ட்ரிபியூட்டர், நீங்கள் ரீடீலர். ரீடீலர்னா கடைக்காரரு, டிஸ்ட்ரிபியூட்டர்னா உங்களுக்கு தெரியுமில்ல, அதாவது இந்த ஆட பொருளை வாங்கி இந்த ஆட கைமாற்றக்கூடிய இடத்தரகர், நோவாமல் நோம்பி கும்பிட்றது. ஓகேங்களா? நல்ல வருமானம் பெறுறது. இதை நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. ஓகேங்களா? இந்த மட்டும் பிஸ்னஸ் கிடையாது, நம்மளுடைய பிஸ்னஸ் வந்து இன்னும் எவ்வளோ இருக்குது, அதை தாண்டி இன்னும் மற்ற தொண்டு நிறுவனங்களோட இணைஞ்சு நீங்கள் எப்படி வந்து முன்னேறணுங்கிறதுக்கான இலவச பயிற்சிகள் நம்ம தந்து அதுக்கான மூலதனம், பொருட்களுக்கான விலைகள், காசுகள் எல்லாமே நம்ம தரப்போங்க. ஆனால் இது யாருக்கு அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதாவது எல்லாத்துக்கும் கிடைச்சிருமானா கிடைக்காதுங்க. உங்களுக்கு கை கால் நல்லா இருக்குதா ஓடி போய் உழைங்க. ஓகேங்களா? மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு குறிப்பாக, அதுவும் ஆண்களுக்கு கூட அது அடுத்த கட்டம். பெண்களுக்கு ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன்னா இன்றைக்கி சிறு சிறு சேமிச்சு வச்சு ஒரு சில கம்பெனியில் போட்டுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
அப்போ அவங்களோட வாழ்வாதாரம் ஏற்கனவே வந்து பல பிரச்சனைகள் போராட்டத்தில் கடந்து வந்து இன்றைக்கி வின் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு உத்வேகமாக விழுந்த இடத்துல வந்து மறுபடியும் மீட்டு அவங்களை வந்து கட்டமைக்கணும். அதனால மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு நாங்கள் எங்களோட பிஸ்னஸ் மாடல் வந்து இலவசமாக கற்றுக் கொடுத்து அதுக்கு இலவசமாக வந்து நாங்கள் அதுக்கான முதலீடு தராங்க. ஓகேங்களா? இங்கே விற்பனை பண்ணி அதனுடைய வருமானத்தை பெறுறாங்க. அடுத்தது பெண்கள்லேயே கணவர் இல்லாத பெண்கள், கணவர் இருந்தும் இல்லாமல் இருக்கிற மாரி ஒரு குடிகார கணவனாக இருக்கிறாங்க, 2 பெண் பிள்ளைகளை வச்சுட்டு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, வீடுகள் இல்லை அந்த அளவுக்கு, அவங்களும் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னா கம்பல்சரி அவங்களுக்கும் உடனடியாக வந்து எங்களோட பிஸ்னஸ் சப்போர்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அது மருத்துவ ரீதியாகவும் ஏன்னா உடல் தேந்தி வரதுக்கான என்ஜிஓ சார்பிலேருந்து எங்களுக்கான ஃபண்ட் டொனேட் கொடுப்பாங்க, மருத்துவ உதவிக்கான காசு கொடுப்பாங்க. மருத்துவ தேவையும் பார்த்துட்டு எங்கள் பிஸ்னஸுக்கும் கட்டமைச்சு கொடுத்துருவாங்க. வீட்டிலேயே ஒரு ஹோம் ஒர்க்காவோ அல்லது ஒரு சில கம்பெனியில் வந்து எங்களை வந்து ஜாப் வந்து எங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து அதை போய் நீங்கள் வேலைக்கு சேர்ந்துக்குங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு வளர்ச்சிக்கு ஒரு படிகளாக இருக்கிறாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். சரி, இப்போ நம்மளோட விவி ஆர்கானிக்ஸ் அப்படின்னா என்னங்கிறத சொல்லிடுறேன். நம்ம ஃபுட் லைசன்ஸ், ட்ரேடிங் லைசன்ஸ் வாங்கி பல்காக வந்து கம்பெனிகிட்டேருந்து செய்யக்கூடிய கம்பெனிலேருந்து வாங்கி நம்ம அனுப்புகிறோங்க. இதே நீங்கள் ஓனாக செய்கிறீங்கன்னா அதுக்கான லைசன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணணும். உங்களை அதெல்லாமே நாங்கள் உங்களுக்கு கைட் பண்ணிருக்கோம். வெறும் 150 தாங்க. நீங்கள் ஃபுட் லைசன்ஸ் வாங்கி நீங்கள் ப்ராப்பராக வீட்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் ஸ்டோர் மாரி ஆரம்பித்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொருட்கள் விற்க முடியும். இல்லை நீங்கள் ஓனாக செய்கிறீங்க, மேனுஃபேக்சரிங் செய்கிறீங்க, ஒரு சில பொருட்கள் உங்கள் கிராமத்தில் இலவசமாக கிடைக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் வாங்கி அதை பறித்து அதை வந்து நீங்கள் நமக்கு அல்லது நீங்களே ஓன் சேலு அல்லது மற்ற கடைகளுக்கு நீங்களே சேல் பண்ணலாம். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக மாறலாம்னு சொல்கிறேன். முதலாளியாக மாறுங்க, உற்பத்தியாளராக மாறுங்க. வாங்கி விற்கிறத விட உற்பத்தியாளராக வாங்கணும்னு சொல்கிறேன். அப்போ இது ஃபஸ்ட்டு நான் என்னன்னு சொல்கிறேன், நம்மளது வந்து வேலவன் இயற்கை அங்காடி கடை, இதுதான் நம்முடைய ஸ்டாஃபு. இதில் இன்னும் ஒரு சில ப்ராடக்ட் ஓனாக செய்யறதுக்காக லைசன்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படின்னா விவி ஃபுட், அதாவது limited, VV organic food limited, அது மாதிரி கம்பெனியாக மாற்றுறேன். இப்போ ஆர்கானிக் ஷாப்பில் ரிலேட்டடாக நீங்கள் வந்து ஷாப் மாரி வச்சுக்கலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு ஃபுட் லைசன்ஸ் நான் அப்ளை பண்ணி கொடுத்துருவோம் ஆன்லைனில். உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்துடும், நீங்கள் அது வந்து போர்டு மாரி மாற்றிக்கலாம். ஒரு பானிபூரி விற்கிறீங்க கூட ஃபுட் லைசன்ஸ் வாங்கணும், அது தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. சரி, இப்போ நம்மளோட விவி ஆர்கானிக் ஷாப்பில் நான் ஒரு முருகன் பக்தன். விவி அப்படின்னா என் பேர் வைரவேல் வேலவன், அதை சார்ந்து தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா vv business கட்டமைச்சிருக்குங்க. இது என்ன பல்படின்னு தெரியுதுங்களா? கருவேலா பல்பொடி. இதில் வேப்பிலை இருக்குது, கருவேலா இருக்குது, கண்டங்கத்திரி இருக்குது, நெல்லி விதை இருக்குது. இதுமாரி ஹெர்பலுக்கான லைசன்ஸும் உங்களுக்கு வந்து எளிமையாக வாங்கி தந்துட முடியும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு போட்டல் கணக்கு பார்த்திங்கன்னா வெறும் 25 ரூபாய் தான். இந்த பல்படியோடைய ப்ரைஸ் 25 ரூபாய். இது 1 மந்த்துக்கு ஒரு கஸ்டமருக்கு வந்து தேவைப்படும். இதில் 5 ரூபாய் உங்களுக்கு நிற்கும். ஓகே, இதுதான் பிஸ்னஸ் மாடல். ஒரு 50 விற்றா என்னாச்சு, 100 விற்றா என்னாச்சு, ஒரு 20 வீங்க உங்களுக்கு 100 ரூபாய் கிடைக்குதுல்ல ஒரு வருமானம். இது மாதம் மாதம் போகிறது தான். எங்களுக்கு பல்லுக்கு வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எப்போ பல்படி வாங்கினா நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு சாக்லேட் கொடுத்து சொத்த பல் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வேறு வழியில் நைட் டைம் இதை யூஸ் பண்ணாவே அந்த சொத்த பல் சரியாகும். இது என்றைக்குமே இங்கே யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பழகிட்டாங்கன்னா பல் ப்ளஸ் யூஸ் பண்ணாலும் கூட நைட் டைமுக்கு, அதாவது ஒரு நாளைக்கு 2 நேரம் குளிக்கணும், 2 நேரம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, 2 நேரம் பல் தோக்கணும்பாங்க. அதுமாரி 2 நேரம் பயன்படுத்தக்கூடிய ஒரு வழிகாட்டுகளை நாங்கள் உருவாக்கிட்டு இருக்காங்க. மருத்துவர்களும் அதை சொல்கிறாங்க. அதனால் வந்து பல்படிங்கிறது போவோம். இது வந்து கெடக்கூடிய பொருட்கள் கிடையாது. எத்தனை வருஷம் எக்ஸ்பைரி டேட்டு, மினிமம் 2 இயர்ஸ் எக்ஸ்பைரி டேட் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கிடக்கூடிய பொருள் கிடையாது. அதேமாதிரி சொந்த யூஸுக்கும் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேங்களா? கருவெல்லாம் பல்படி இதை நீங்களே செஞ்சு நீங்கள் வந்து இதுமாதிரி பாட்டில் அடிச்சு விற்கிறீங்கன்னா அதுக்கான லேபிள், லைசன்ஸு, இது எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணணும், எதுக்கான ஃபார்முலா என்னென்னா அதில் போடணும். இல்லை வெறும் வேப்பங்குச்சி வேலங்குச்சியாக கூட ஆன்லைனில் இன்றைக்கி விற்கிறாங்க. ஏன் ஆட்டாம்புழுக்கையே ஆன்லைனில் விற்கிறாங்க. அப்போ ஆன்லைன் வந்த பின்னாடி இன்றைக்கி நான் உங்களை ஆன்லைன் மூலியமாக தான், அது குறிப்பாக ஒரு சில நிறுவனத்துலேருந்து நீங்கள் பாதிக்கப்பட்டு இன்றைக்கி அந்த நிறுவனம் சார்ந்து பேசும்போது நீங்கள் அதிக வாடிக்கையாளர் நம்மளை வந்து பின்தொடர்றீங்க. அவங்கள வச்சு உங்களை வளர்த்திட்டு உங்கள் மூலியமாக நான் வளர்றேன். ஓகேங்களா? நீங்கள் 1000 ரூபா சம்பாதிச்சா எனக்கு 1 ரூபா, ஆனால் 1 ரூபா சம்பாதிக்காத தான் இன்றைக்கி உலக பணக்காரனாக இருக்கிறான். ஓகேங்களா? அதுமாரி சிறுதுளி பெருவெள்ளங்கிற மாதிரி எவ்வளோ பேர் இப்போ நம்ம நம்பி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு தான் நான் ஃபுல்லாக வந்து ஆர்டர் போட்டு போட்டு எல்லாத்தையும் அனுப்பிட்டு இருக்கிறேன். எங்களுக்குலாம் இலவசமாக தான் அனுப்புகிறேன். விற்பனை பண்ணிட்டு எனக்கு காசும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அது நம்பிக்கையாக நம்ம நேரடியாக வந்து விசிட் பண்ணிட்டு வெரிஃபை பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்குறோங்க. சும்மா இடத்தங்கத்துல நம்ம கொடுக்குறது கிடையாது. ஏன்னா உங்களை நம்பி நம்ம வந்து முதலீடு போடுறாங்க. அப்போ நீங்கள் ஒழுக்கமான நண்பர்களாக, நம்பிக்கை நேர்மையாக இருக்கக்கூடிய நண்பர்களாக, நீங்கள் உண்மையிலே கஷ்டப்படக்கூடிய நண்பர்களாக தெரிஞ்சு தான் நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுவோங்க. ஓகேங்களா? அடுத்தது தேங்காய் சிரட்டை. தேங்காய் சிரட்டை என்னன்னு உங்களுக்கு தெரியும். தேங்காய் தொட்டி. ஓகேங்களா? அதை எடுத்து வேவிச்சு அதை பவுடர் ஆக்கி பிளாக் பவுடர் வைக்கலாம். ஃபேஸ் க்ரீமுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது எங்கள் போல் ஸ்கின்னுக்கு வந்து இது வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோங்க. இது எல்லாமே நீங்கள் வீட்டிலேயே கூட ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் இதுக்கு வந்து ஓன் லைசன்ஸ் நான் வந்து அப்ளை பண்ணி உங்களுடைய பொருள் உங்கள்கிட்ட பொருட்களாக வாங்கி நான் அதை வந்து கம்பெனியாக லேபிளாக போட்டு நம்ம வந்து செல் பண்ணிருக்கோம். இது வந்து 30 ரூபா. இது உங்களுக்கு வந்து 6 ரூபாய் நிற்கும் ஒன்று விற்று கொடுத்தீங்கன்னா. அடுத்தது சோப்பு, குப்பைமேனி சோப்பு பார்த்தீங்கன்னா தெரியுங்களா எத்தனை சோப்பு வச்சுக்கிறேன்னு. இது ஒரு சோப்பை இங்கே வாங்கிட்டா கூட மறுபடியும் சோப்பை வந்து சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. எங்களுக்கு தோல் நோய், அது தேம்பல், பிப்பு, அரிப்பு, படத்தாம்பர், சொறி, சிரங்கு, கரப்பான், வெண்புலி, சொரியாசிஸ், எந்த தோல் நோயினாலும் எடுத்துக்கோங்க. வெண்படை, தேம்பல் எடுத்துக்கோ, பால் தேம்பல் கூட எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் க்யூர் பண்ணுறது தான் தேங்காய் குப்பைமேனி பயன்படுத்திய சோப்பு, ஹெர்பல் சோப்பு. இது ஒரு சோப்பு 50 ரூபாய். ஆனால் ஒரு சோப்பு விற்றீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபாய் கிடைக்கும். ரீட்டெயிலருக்கு 10 ரூபாய் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த சோப்பு வந்து ஒரு பீப்புள் வாங்கி இன்றைக்கி யூஸ் பண்ணிட்டு ரிசல்ட் கண்டுட்டாங்கன்னா வேறு சோப்பு சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வேறு சோப்பு சேஞ்ச் பண்ணால் மறுபடியும் ஸ்கின் அலர்ஜி வரும். அதனால் லைஃப் லாங்கும் உங்கள்கிட்ட தான் மாதம் மாதம் வாங்குவாங்க. இப்போ ஒரு சோப்புக்கு 10 ரூபாய் கிடைக்குன்னா கூட 10 பேர் வாங்குறாங்க, 100 ரூபாய். ஒரு ஊரில் நீங்கள் ஒரு 10 சோப்பு விற்க முடியாது அவங்களால. நான் இவ்வளோ சோப்பு விற்கிறேன் ஆன்லைனில். ஓகே, என் போல் சரும பாதிப்புகளுக்கு விற்கிறேன். இப்போ நம்ம போல் நண்பர்களுக்கு வந்து 10 10 சோப்பாக வந்து டெமோவுக்கு அனுப்புகிறேன். அவங்க விற்பனை பண்ணிட்டு எனக்கு காசு கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கு லாபத்தை அப்படியே எடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? எனக்கு இதில் லாபம் நிற்கிது. அதான் சொல்கிறேன், உங்களுக்கு 10 ரூபாய் இதில் கிடைக்குதுன்னா எனக்கு 1 ரூபாய் கிடைக்கும். அதுமாரி இதோடைய டீட்டெயில் நான் கொடுத்துட்டேன். அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சத்து மாவு வந்து லான்ச் பண்ணுறோங்க. ஓகேங்களா? சத்து மாவு இது நீங்கள் ஓனாக செஞ்சு நீங்கள் தரமே இருந்தால் கூட அதுக்கான ஃபுட் லைசன்ஸ் உங்களை நீங்கள் எப்படி அப்ளை பண்ணி நீங்கள் நமக்கு தரலாம். நாங்கள் சேல் பண்ணி தருவோங்க. ரெண்டாவது நான் ஃப்யூச்சரில் நானே இதை ரெடி பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு நம்ம வந்து டைம் இல்லை. அதனால் வந்து என்னென்னா நம்ம வந்து இப்போதைக்கு வாங்கி தான் நம்ம வந்து கைமாற்றிட்டு இருக்கோங்க. அது பல்காக வந்து சேல் தமிழ்நாடு முழுசும் நம்ம வந்து உங்களுக்கு அனுப்ப முடியுது. முளைக்கட்டிய சத்து மாவு தானியம். ஓகேங்களா? நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நம்மகிட்ட நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளலாம். இதெல்லாம் உங்களுக்கு விற்பனை பண்ணிங்கன்னா 50 ரூபா கூட உங்களுக்கு நிற்கும். ஓகேங்களா? நீங்கள் உங்களோட விருப்பம், குறைச்சி விற்கலாம். ஆனால் எம்ஆர்பி ரேட்டுக்கு மேலே விற்கக்கூடாது. நீங்கள் குறைச்சி விற்கலாம். இது மாதம் மாதம் குழந்தைங்களுக்கு முதியோர்களுக்கெல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த மாதம் மாதம் கன்டினியூ பண்ணிக்குவாங்க. உங்களுக்கு மாதம் 50 ரூபாய் கிடைக்குதுன்னா ஒரு 10 சத்து மாவு பாக்கெட் விற்க மாட்டீங்களா? ஒன்று விற்காம இருந்தால் கூட நீங்களே உங்கள் சொந்த யூஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சத்தானது தான். எதுவுமே வந்து மார்க்கெட்டில் கிடைக்காத பொருளை நம்ம வந்து அதிக விலை கொடுத்து விற்கல. மார்க்கெட்டில் போகக்கூடிய பொருட்கள் நார்மல் விலைக்கு மற்ற இடத்த விட கம்மி ரேட்டுக்கு நீங்கள் விற்கிறதுக்காக ஓன் சேலாக டேரெக்டாக உங்களுக்கு வந்து நம்ம வந்து விளம்பரப்படுத்தி நம்ம விற்கிறாங்க. அடுத்து நாட்டு சக்கரை.
ஓகேங்களா? நாட்டு சக்கரை உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி வெள்ளை சக்கரைனால எத்தனை நோய்கள் வந்துட்டு இருக்குது. அதை தவிர்க்கிறதுக்காக நாட்டு சக்கரை வந்து இன்றைக்கி வந்து இயற்கை சார்ந்த வாழ்வியலில் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நாட்டு சக்கரை இது அதேமாதிரி தான். நீங்கள் ஒரு பாக்கெட் விற்றீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபாய் கிடைக்கும். ஓகேங்களா? அதுமாரி இன்னும் எண்ணெய் வகைகள்லாம் எவ்வளோ இருக்குது. நம்ம இவ்வளோ தூரம் வெறுக்க வெறுக்க நம்ம பேசுகிறோங்க அப்படின்னா உங்களுடைய சப்போர்ட் தான் எனக்கு தேவை. என் மூலிமா நீங்கள் வளர்ந்துக்கிறீங்க, என்னை நம்புறீங்க, பின்தொடருங்க, நம்பாதீங்க, தயவு செஞ்சு ஓட்டுறீங்க. தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணிங்கன்னா சும்மா கழுவி கழுவி ஊற்றிட்டுருவேன். ஓகேங்களா? நான் கரெக்டாக சந்தர்ப்ப சூழ்நிலை பயன்படுத்தி யார்கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறது எனக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாரி கரெக்டாக பயன்படுத்தி நானும் வளர்ந்து உங்களையும் வளர்த்துறது தான் என்னுடைய டார்கெட்டு. அந்த வகையில் நீங்கள் வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எந்த எண்ணெய் இருந்தாலும் நீங்கள் வந்து பிராண்டடாக, ஓகேங்களா? இதுலேயும் ஃபுட் லைசன்ஸ் எல்லாமே இன்றைக்கி ஃபுட் லைசன்ஸ் இல்லாமல் நீங்கள் எதுவுமே விற்க போகிறது கிடையாது. லீகலாக தான் விற்கிறீங்க. அதுக்கான லைசன்ஸும் உங்களுக்கு வந்து வாங்கி அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. இதுமாதிரி எவ்வளோ பேருக்கு அனுப்பி விட்ருக்காங்க. ஓகேங்களா? பார்த்தீங்களா? விவி ஆர்கானிக் சாப் இதில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே நாங்கள் வந்து கொள்முதலாக வாங்கி உங்களுக்கு வந்து நம்ம இங்கே அதை தாண்டி நம்ம முக்கியமாக சொல்லணும்னா டிஸ்ட்ரிபியூட்டராக ஒரு கூட இப்போ ஆர்கானிக் ஷாப் வச்சுருக்கிறீங்க, டெய்லர் ஷாப் வச்சுக்கிறீங்க, மளிகை கடை ஸ்டோர் வச்சுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஐடி பிஸ்னஸ், அதாவது கைரேகை வச்சு பணம் எடுத்தாலாம், கார்டு மூலியமாக பணம் எடுத்தாலாம், மொபைல் ரீசார்ஜ், டிடி ரீசார்ஜ், கேண்டபிள் கட்டுறது, லோன் கட்டுறது, டிராஃபிக் ஃபைன், இன்சூரன்ஸ் பே பண்ணுறது, பஸ் டிக்கெட் புக் பண்ணுறது, ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறது, கேம் ரீடம் உட்பட நீங்கள் வந்து புக் பண்ணி தந்து அதாவது கமிஷன்ஸ் உங்களுக்கு கம்பெனி தரப்புலையும் கஸ்டமர் தரப்புலையும் வாங்கிக்கலாம். மைக்ரோ ATM card மூலியமாக இப்போ நீங்கள் ஒரு பொருள் வாங்க வராங்க உங்ககிட்ட, அப்போ கார்டு மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கு இதில் வந்து கமிஷன்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? பேங்க் நடத்தினா எப்படி வந்து ஏசி போட்டிருக்கிறாங்க, சிஸ்டம் வச்சுருக்கிறாங்க, எம்ப்ளாயி வச்சுக்கிறாங்க, நம்ம போய் பணம் போட்டு எடுக்கிறாங்களா, எங்களுக்கு எப்படா சம்பளம் வருதுங்கிறீங்களா? அதேமாரி தான் இது மூலியமாக இது மெனி ATM, mini ATM, main ATMல எப்படி ஸ்வைப் பண்ணி பணம் எடுக்கிறாங்களோ அதே சேம் மெத்தட் தான். ஓகேங்களா? அதுமாரி மைக்ரோ ATM மூலியமாகவும் இந்த பிஸ்னஸுக்கு வந்து கார்டு ஸ்வைப் பண்ணாங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் இந்த பொருளுக்கும் காசு கிடச்சிது கமிஷன்ஸு. இதில் ஸ்வைப் பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கமிஷன்ஸ் கம்பெனி தரப்புலேருந்து கொடுத்துருவாங்க. அதேமாதிரி எங்கிட்ட கார்டு இல்லை கைரேகை மூலியமாக பணம் எடுத்தால் இருந்தாலும் நீங்கள் கைரேகை மூலியமாகவும் பணம் எடுத்தாலும் உங்களுக்கு அதுக்கான கமிஷன்ஸ் கிடச்சிடும். அதை தாண்டி இன்னும் எவ்வளோ பிஸ்னஸ் இருக்குதுங்க. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இன்னும் ரியல் எஸ்டேட், நீங்கள் உங்கள் பகுதியில் ஒரு நிலம் விற்பனைக்கு வருது அப்படின்னா டேரெக்டாக உடனே உங்களுக்கு தெரியும். உடனே எனக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நம்மகிட்ட வந்து ரியல் எஸ்டேட்டுக்கான குரூப் இருக்குது. நானே வந்து பார்த்தீங்கன்னா விவி ரியல் எஸ்டேட்னு ஒரு சேனல் வச்சிருந்தேன். ஆனால் அது கொஞ்சம் வெயிலில் அலைச்சலாகிறதுனால நான் விட்டுட்டேன். ஏன்னா எனக்கு ஸ்கின்னுக்கு ஆகாது. அதை தாண்டி விளை நிலங்களை நம்ம வந்து கல் அந்த இடத்துல விவசாய நிலங்களை வந்து விளை நிலமாக்கிறதுக்கு எனக்கு மனசாட்சி ஒப்பலை. அதனால் விவசாய நிலத்துக்கு விவசாயத்துக்கே மட்டும் விற்பனை பண்ணி கொடுத்துருக்கேன். மற்றபடி இந்த வீட்டு மனையெல்லாம் நான் வந்து காமிக்கிறதில்ல. ஆனால் நீங்கள் விவசாய நிலம் என்னாச்சும் விற்பனைக்கு வருதுன்னா சொல்லுங்கள், அதுக்கான பார்ட்டி உடனே அனுப்பிச்சி விடுவேன். நீங்கள் விற்கிற பக்கம் வாங்கிக்கலாம் கமிஷன், நான் வாங்குற பக்கம் வாங்கிக்குவேன். இப்போ உங்கள் மூலியமாக எனக்கு ஈஸியாக வந்து டக்குன்னு ஒரு தகவல் தெரியுது, நம்ம டக்குன்னு ஒரு பார்ட்டி இறக்கி டக்குன்னு அந்த ப்ராஜெக்ட் முடிச்சாங்க, பல்காக கிடைக்குது பார்த்தீங்களா. இதுமாதிரி 2-3 ப்ராஜெக்ட் முடிச்சு தான் லோன் கட்டிக்கிட்டேன். கடன் இல்லாமல் இப்போ வாழ்கிறதுக்கு காரணமே இதுமாரி தான், ரியல் எஸ்டேட்டில் தான் நான் சம்பாதிச்சேன். ஓகேங்களா? அதை தாண்டி இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய யூடியூப்பில் எனக்கு சம்பளம் வருது. ஓகேங்களா? இப்போ myv3 நிறுவனத்தை பற்றி எதுக்கு நான் அடிக்கடி போகிறேன்னா, தெளிவாக நம்ம பல வீடியோ சொல்லியிருப்பாங்க, போட்டால் நல்லா வியூஸ் போகுது, நல்லா காசு வருது. அந்த காசில் 50% என்னோடய எபோட்காக நான் எடுத்துக்கிறேன். மீதி 50% உங்களுக்கு கிவ்அவே தரேன். இன்றைக்கி அதுவும் கிவ்அவே இன்றைக்கி 8 மணிக்கு நம்மளுடைய வைரல் சந்தை சேனலில் வரும். ஓகேங்களா? அல்லது முடிஞ்ச இந்த சேனலில் கூட நான் போட பார்க்குறேன்.
ஏன்னா நேற்று வந்து myv3 நிறுவனம் சார்ந்து பொருளாதார குற்றப்பிரிவில் ஒரு தகவல் வந்ததுனால அதில் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டு உங்களுக்கு அப்டேட் கொடுக்கல. அதை தாண்டி இனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கம்பெனி பக்கமோ அல்லது கம்பெனி எதிர்ப்பாக கேஸ் போட்டவங்க பக்கமோ நம்ம அங்கே உள்ளே நடக்கிறத என்னவோ அதை நம்ம வந்து மாற்றி மாற்றி உங்களுக்கு வந்து க்ளியராக சொல்லிக்க போகிறேன். நான் முடிவெடுக்கிறதும் முடிவெடுக்காமல் போகிறதும் புத்தி இருந்து பொழைக்கிறதும் பொழைக்காமல் போகிறதும் உங்களோட கையில் விட்டுறேன். என்னை நம்புறீங்க, இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணுங்கள். இது மட்டும் இல்லை, இன்னும் பல பிஸ்னஸ் நீங்கள் பெனாயில், வாஷிங் பவுடர்லாம் செய்யறதுக்கு நாங்கள் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். 2-3 சகோதரிகளுக்கு வந்து நாங்கள் ட்ரைனிங் கொடுத்து அதுக்கு மெட்டீரியல்ஸ் கொடுத்துட்டோங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து கெட்டுற பொருள் ஈஸியாக வந்து சேல் ஆகக்கூடிய பொருள் தான். ஓகேங்களா? அவங்களே சேல் பண்ணலாம். அதை தாண்டி எங்களுக்கும் கொடுப்பாங்க, நாங்களும் வந்து சேல் பண்ணி கொடுப்போங்க. இதுமாதிரி எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஓனாக செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம வந்து லீகலாக தான் பண்ண போகிறோங்க. அதை தாண்டி ஒரு யூடியூபராக சோசியல் மீடியாவில் ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப்பில் எப்படி நீங்கள் சம்பாதிக்கலாம், உங்களோட டேலண்ட் எப்படி வெளிப்படுத்தலாம், இதுமாதிரி நான் எப்படி சேல் பண்ணுறேன், அதுமாதிரி நீங்கள் எப்படி சேல் பண்ணலாம். யூடியூப்பில் ரெண்டு மெத்தட் உண்டு. ஒன்று யூடியூப் சம்பளம் வரும், ஓகேங்களா, எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி. இன்னொன்று வந்து நீங்களே ஒரு பொருள் விற்கலாம் உங்களுடைய ஓன் பொருட்களை, ஓகேங்களா. அதை தாண்டி ப்ரொமோட் பண்ணலாம். ஒரு கம்பெனி, ஒரு கடை, இதுமாரினா ப்ரொமோட் பண்ணலாம், ஓகேங்களா. அதுமாதிரி இன்றைக்கி இணையங்கிறது நல்ல ஒரு வருமானம் பெறலாங்க. நீங்கள் நினச்சா எதையுமே வெற்றி காணலாம். இழந்தத்தை விட்டுட்டு இனி எப்படி வளரலாங்கிறத சிந்திங்க. வரும்போது வரும், அதாவது எப்போ நடக்கணுமோ அப்போ அது கரெக்டாக நடக்கும்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவில் வந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நம்மளோட vv business மாடலை பற்றி அப்டேட் ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சிக்கிறதுக்கு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருப்பேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுத்துருப்பேன். வாட்ஸ்அப் குரூப் அதை இணைஞ்சிக்கங்க. பிஸ்னஸ் மாடலுடைய அப்டேட் உங்களை நேரடியாக நம்ம வந்து சந்திக்கிறதோ அல்லது நீங்கள் நம்மளை நேரடியாக வந்து சந்திக்கிறதுக்கோ வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு நீங்கள் எப்போ வேணாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயம் என்னால் முடிஞ்ச ஒரு உதவி நான் செய்வேன். உதவிங்கிறத விட உங்கள் மூலிமா எனக்கு கிடைக்கக்கூடிய உதவிக்காக நான் இப்போ உங்களை வளர்த்தி விட்றேன். அதாவது ஒருத்தன் வந்து வளரணும்னா ஒருத்தனை வளர்த்தி விட்டால் உங்கள் மூலிமா நான் ஈஸியாக வளர்ந்துக்குவேன், ஓகேங்களா. அதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவே உங்கள்ட்ட விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.